Hey guys, வணக்கம் guys. நாம இன்னைக்கு இருக்கிற எங்கே இருக்கோம்னா SENTHUR MURUGAN used cars அங்கே இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம செவன் சீட்டர்ஸ் மட்டும் இன்னைக்கான வீடியோவில் காட்ட போகிறோம். ஃபுல்லாக வந்து இன்னொரு நாள் வந்து ஃபுல் வீடியோ காட்டுறோம். ஸோ நம்ம சசி அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி கேட்டலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த எர்டிகா என்னன்னு சொல்லுங்கண்ணா.
ஹாய் ஹலோ வெல்கங்க. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. டாப் மாடல் வண்டி, ஜெட்டிஐ வண்டி.
ஓகே, ஜெட்டிஐ.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் ஓட்டிட்டு இருக்குதுங்க. White colour வண்டி.
okay
விலை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் கேட்குது, நெகோஷியபிளுங்க. ரேட்டு பா நேரில் வாங்க, முன்ன பண்ண பேசிக்கலாம்.
ஓகே, இது இந்த இந்த எர்டிகா சொல்லுங்கண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு டாப் model வண்டி, ஜெட்டிஐ ப்ளஸ், சிங்கிள் ஓனருங்க.
Okay, Z I plus. Okay
single ஓனருங்க. விலை பார்த்தீங்கன்னா நைன் லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க, நெகோஷியபிளுங்க. டாப் மாடலுங்க.
okay
ரெண்டு air bag, A B S, alloy wheel, cruise control, உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
ஓகே
நேரில் வாங்க, முன்ன பண்ண பேசிக்கலாம்.
ஓகே. அடுத்து அந்த பின்னாடி இருக்க ட்ரைபர்.
இது பார்த்தீங்கன்னா Renault Triber two thousand twenty model, single owner கண்டிஷனில் இருக்குதுங்க.
Okay
டாப் மாடல் வண்டி, ஆர்எக்ஸ் ஜெட்டு. உங்களுக்கு ரெண்டு air bag, A B S, alloy wheel, button start, cruise control, touch screen செட்டோட வந்துடும்.
ஓகே,
இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் கேட்குதுங்க. நேரில் வாங்க, நெகோஷியல் பண்ணி பேசிக்கலாம்.
சரிங்க. இந்த வண்டி காட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. விடிஐ ப்ளஸ்ஸு.
ஓகே
உங்களுக்கு இந்த விடிஐ ப்ளஸ்ஸில் வந்து ரெண்டு ஏர் பேக், ஏபிஎஸ் மட்டும் வந்துடும். ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் வந்துடும். இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் நைன் லேக்ஸ் கேட்குறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம்.
ஓகேங்க.
Thank you.
இந்த சைடில் டீட்டெயில் சொல்லுங்கள்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டாப் மாடல் வண்டி, H eight, single owner கண்டிஷனில் இருக்குது.
பதினேழு H eight. Okay
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்டி ஒன் தௌசண்ட் ரன் ஆகினுக்குது.
ஓகே, தொண்ணூத்தொன்று தான்.
தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் தான் ஓடினுக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு air bag, A B S, alloy wheel, reverse camera வந்துடும்.
ஓகே,
ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல்ஸ் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் லேக்ஸ் கேட்குறாங்க.
க்ரூஸ் கண்ட்ரோல்.
சின்னதாக நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே
நேரில் வந்து வண்டி பாருங்கள். வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே,
நாலு புது டயர் போட்டுக்கிறாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம்.
சரிங்க.
வணக்கங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Sumo Gold two thousand sixteen model E X variant. உங்களுக்கு மிடில் ஆப்ஷன் வண்டி. ஃபோர் டயர் நியூ டயர் போட்டுக்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் தௌசண்ட் ஓடி இருக்குது. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் கேட்குறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். வண்டி நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த வேலையும் இருக்காது. எடுத்துகிட்டு வாங்க, நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு பேசி எடுத்து கொடுக்குறேன்.
ஹே கைஸ், நான் இப்போ இந்த எர்டிகாவோட இன்டீரியர் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்டீரியர் கொஞ்சம் தெளிவாக பார்த்துருங்க. வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. Month month lock open பண்ணு. ப்ளஸ் வெளியே எல்லாமே வந்து பிளாக் அவுட் கண்ணாடி போட்டிருக்காங்க. உள்ளே இருக்கிறது எதுவுமே தெரியாது. ஸோ வெளியே இன்டீரியர் இன்டீரியர் பாருங்கள். ஸோ பேஜ் கலரில் இருக்குது. இன்டீரியர் நீட்டாக தான் இருக்குது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. ஸோ அடுத்த ட்ரைபர் பார்க்கலாம். ஸோ ட்ரைபர் பாருங்கள் வெளியே. ஸோ ட்ரைபர் வந்து கலரே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, ஆரஞ்சு கலரு. நல்லா இன்டீரியர் பாருங்கள், தெளிவாக பாருங்கள். ஸோ டச் ஸ்க்ரீன்ஸ்க்கு கண்ட்ரோல் வந்துடுது. அதுதான் இந்த எர்டிகாவோட உங்களுக்கு நல்லா வந்து இன்டீரியர் காட்டுற பாருங்க. ஸோ எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்த்ததுலேயே வந்து எர்டிகா ஜாஸ்தி, மூணு எர்டிகா இருக்குது. ஸோ மூணு எர்டிகாவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. சீட்ஸ் நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து ப்ளூ கலர் எர்டிகா வந்து லைக் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட அந்த வண்டியும் இருக்குது. நல்லா இன்டீரியர் பாருங்கள். இது வந்து ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோல் வந்துடுது. கம்பெனி டச் ஸ்க்ரீனு. சீட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது இதில்.
ஸோ அந்த சைடில் பாருங்கள், கார்ஸ் எல்லாமே வந்து வந்து இது டயர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அபோவ் இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள். ஸோ நூடுல் மேட் போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு டுவல் ஏர் பேக் வந்துடுது. அது அது மட்டும் இல்லை, ப்ளஸ் வந்து ஸ்டேரிங் மவுண்ட்ஸ் கண்ட்ரோலும் வந்துடுது. இது வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். சைலோவில் வந்து இந்த சைலோ காரே வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பேஷியஸான காரு. சும்மா இப்போ உள்ளே வந்து வண்டி வெ வெளியே வந்து ஒயிட் கலரு, ஆனால் உள்ளே பாருங்க இன்டீரியர் வந்து பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இன்டீரியரும் நீட்டாக இருக்குது. இதுவும் one of the spacious car. தாராளமாக பத்து பேர் உட்காந்துட்டு போகலாம். ஓகே காய்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச காரை வந்து விற்க வாங்க, நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா பையிங் அண்ட் செல்லிங்கை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.